அதாவது ஒரு இரண்டு மணித்தியாலங்களில் மூன்று நான்கு மணித்தியாலங்களில் ஒருத்தருக்கு இந்த வழிகாட்டுதலை வழங்க முடியாது. நிறைய இடங்களில் பொதுவாக நாங்கள் சமூகத்தில் அவதானிக்கின்றோம், இரண்டு மணித்தியாலங்கள், மூன்று மணித்தியாலங்கள் அல்லது ஒரு நாள் இரண்டு நாட்கள் என்று சொல்லி இந்த கெரியர் கைடன்ஸ் சம்பந்தமாக இல்லை அல்லது கெரியர் எஜுகேஷன் சம்பந்தமாக வழிகாட்டுதல்கள் வழங்கப்படுகின்றன பரவலாக. இந்த சிஸ்டம் சாத்தியமானதா?
ஆமாம், உண்மையிலே இப்போ நான் சொன்னது போல் இன்றைக்கு கரியர் கைடன்ஸ் என்ற அந்த ஒரு கன்செப்டை இலங்கைக்கு புதுசு இது. இதை எல்லோரும் நாங்கள் இந்த ஓ லெவலுக்கு பிறகு ஏ லெவலுக்கு பிறகு ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் குரூப் இருப்பாங்க. ஓபிஏ இருக்கலாம், எஸ்டிசியாக இருக்கலாம், அல்லது நிறுவனங்களாக இருக்கலாம். இப்படி இவங்க அந்த நல்ல நோக்கத்தில் பிள்ளைகளுக்கு நாங்கள் இந்த ஓ லெவல் முடிகிறாங்க, இவங்க வழி தவறி போகக்கூடாது, அல்லது இவங்களுக்கு சிறந்த வழிகாட்டலை கொடுத்து இவர்களை வெற்றியாளர்களாக இவர்களை மாற்ற வேண்டும், நோக்கம் நல்லது. ஆனால் உண்மையாக இவங்க இதை இன்னும் பின்னுக்கு கொண்டு போய், அதாவது கிரேட் ஸ்காலர்ஷிப் வரைக்கும் பிள்ளைகள் வந்து ஸ்காலர்ஷிப் பரீட்சைக்கு தான் தயாராகிறார்கள். ஆனால் உண்மையாக பிரைமரி எஜுகேஷன் கன்செப்டே அங்கே ஃபவுண்டேஷன் போடப்பட வேண்டும் என்றது. ஒரு ஒரு வீடு கட்டுறதுக்கு நாங்கள் எத்தனை மாடி எழுப்பப்படணுமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஃபவுண்டேஷனை போடுவோம். ஆனால் பிள்ளைகளில் நாங்கள் அந்த விஷயத்தில் அக்கறை காட்டுறது இல்லை. அந்த பிள்ளைகள் சிறு பராயத்தில் இயற்கை இயல்புடன், அல்ல அப்படித்தான் நினைக்கிற Quran இல் சொல்கிறான், இயற்கை நிலையில் அவர்கள் பிறக்கிற இயற்கை நிலைன்னு சொல்றது அவர்கள் வாசிப்பதற்கு, சிந்திப்பதற்கு, இந்த எல்லாருக்கும் பொதுவான ஃபேக்கல்டிஸ்ன்னு நாங்கள் ஆங்கிலத்தில் சொல்கிறோம். அந்த கேரக்டரிஸ்டிக்ஸோட அந்த இயலுமைகளோடு தான் எல்லா பிள்ளைகளும் இந்த உலகத்தில் பிறக்கிற. அது கூடை குறைவிருக்கும் இயல்புலே. அதே நேரம் சூழலும் அதை சூழல்ல அவங்க கிடைக்கிற அனுபவங்களூடாக அது கூடி குறையலாம். ரெண்டு வகையான ஆட்கள் இருக்கிறார். அதாவது படிக்க இயலாத ஒரு கூட்டமும் நல்லா படிக்கக்கூடிய ஒரு கூட்டம்னு ஒரு கூட்டம் இல்லை. எல்லோரும் அந்த படிக்கக்கூடிய இயல்பு நிலையில தான் பிறக்கிறார்கள். அவை நாங்க தான் அவங்க என்ன செய்கிறோம், குரூப்பாக பிரிக்கிறோம். இங்க பிரிக்கப்படுகிறது எதனால என்ன, எங்கட இயலாமையால. உண்மையாக இதுக்கு முதல் பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள் கரியர் எஜுகேஷன் என்று சொல்றது வீட்டில் ஆரம்பிக்கணும். கருவறைனா வீடு தானே. இப்போ வீட்டில் எங்கட பெற்றோருக்கு இன்றைய வேலை உலகம் எப்படி இருக்கிறது தெரிஞ்சிருக்கணும், அப்படிதானே? அப்போ குறைஞ்சது அவங்க தான் அந்த காலத்திலேயாவது படிக்கணும். தாயும் தந்தையும் எதிர்காலத்தில் எங்கட பிள்ளை வரப்போகிற தொழில் உலகம் எப்படி இருக்கும், இன்றைக்கு மிக வேகமாக உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. அப்போ அது சம்பந்தமாகவாவது அவங்க டிஸ்கஸ் பண்ணணும் குறைஞ்சது. இப்படி சொன்னால் சில இது ஒரு புதிய விஷயம் மாதிரி இருக்கும் எல்லாருக்கும். ஆனால் இது செய்யப்பட வேண்டியது கட்டாயம் செய்ய. உங்களோட பிள்ளை எதிர்காலத்தில் ஒரு சிறந்த ஆளுமை உள்ளவராக வளர வேண்டுமென்றால் வர வேண்டுமென்றால் நீங்கள் அவரை தானாக வளரவிடக்கூடாது, திட்டமிட்டு வளர்க்க வேண்டும். ஆகவே கரியர் எஜுகேஷன் என்று சொல்வது வீட்டில் ஆரம்பிக்கணும். வீட்டில் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னால் இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக இப்படியான ஒரு பின்னணியில் வளர்க்கப்பட்டவர்கள் எல்லாம் பெற்றோராகிறது. இப்படிதானே? அப்படி நான் சொன்னால் பிள்ளையாக இரு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாடசாலைகளில் இன்றைக்கு அதிகமாக போட்டி பரீட்சை பரீட்சையை மையப்படுத்திய ஒரு செயற்பாடாகத்தான் கல்வி இன்றைக்கு சுருக்கப்பட்டிருக்கிறது. மேலதிக எக்ஸ்ட்ரா கரிக்குலர் செயற்பாடுகள், இணைப்பாட விதான செயற்பாடுகளின் ஊடாகத்தான் ஒரு ஆள் வளர்க்கப்படுவார். அதாவது ஆளுமை வளர்க்கப்படும். பரீட்சை ஊடாக அந்த அந்த பரீட்சை சிலபஸுக்குரிய விடைகளை இதிலிருந்து எடுக்கப்படுகின்ற விடைகளுக்கு கேள்விகளுக்கு விடையெழுதக்கூடிய அந்த ஒரு மெக்கானிசத்தை தான் அவர்கள் படிக்கிறார்களே ஒழிய அவர்களுடைய அறிவு வளர்வதற்கான எந்த ஆதாரமும் அங்கு இல்லை. அறிவு வளர வேண்டும் என்றால் அந்த அல்லாஹ் இயற்கையில் எங்களுக்கு வச்சிருக்கின்ற அந்த இயல்புகளை நாங்கள் பயன்படுத்தி அறிவை தேட வேண்டும்.